அவங்க வந்து கரெக்டாக வந்து கிட்டத்தட்ட பேபி ஃபார்ம் ஆகி நல்லா வந்து க்ரோத் ஆன பிறகு தான் சார் இந்த இஷ்யூ, இந்த பிரச்சனையை கிளப்புனாங்க. இவர் வந்து இவங்களுக்குள்ள என்ன வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு இவங்களுக்குள்ள டீல்ன்றது நமக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும். ஆனால் வந்து அந்த பொண்ணு வந்து போட்டோக்களை வெளியிட்ட போதும் நீ கம்முன்னு இருந்த.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு புகார் அவங்க எடுத்துகிட்டு போகும்போதெல்லாம் நீ அமைதியாக தான் இருந்த. உச்சகட்டமாக வந்து மகளிர் ஆணையத்தில் கொண்டு போன பிறகு தான் வந்து இதுக்கு மேலே நம்முடைய அதிகாரம் வந்து செல்லுபடி ஆகாதுன்றதுனால பிறகு தான் நீங்கள் அசைஞ்சு கொடுத்தது. மகளிர் ஆணையமும் கிட்டத்தட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க வந்து ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் கொடுக்குறாங்க.
சம்மன் கூட அனுப்பிச்சாங்க.
அதாவது வந்து பரிந்துரை செய்கிறாங்க வந்து கா மாநில காவல்துறைக்கு. அப்போ தான் வந்து நீ என்ன செய்யறேன்னு கேட்டால் வந்து என்னுடைய குழந்தை தான் சொல்லி ஒத்துக்கிற. ஏற்கனவே அங்கே மகளிர் ஆணையத்தில் ஒத்துக்கிட்டா தான் அதை பண்ணவே முடியும்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ வந்து சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குற்றவாளின்ற அந்த இது வந்த பிறகு இப்போ வந்து உழுந்தடிச்சுட்டு ப பல்ட்டி அடிச்சு இது வந்து என் குழந்தை தான் சொல்லி என் திருமணமான என் மனைவி தான் சொல்றீங்க. எப்படி இருந்தாலும் மர மனமானது ஒத்துக்கிட்டாலே வந்து இப்போ ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு மனைவி திருமணம் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது.
மனைவியை திருமணம்
அதுவும் சட்டப்படி குற்றம் தான்.
சட்டப்படி அது செல்லாதும் கூட.
சட்டப்படி செல்லாதும் ஆயிடும்.